ஃபேன் நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு பத்து வருஷமா, திடீர்னு ஓடாம நின்று போச்சு. சரி, மெக்கானிக்கரும் ஃபோன் பண்ணி வர சொல்லுவான். தம்பி, ஐயா, அந்த ஃபேன் நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சுப்பா, திடீர்னு ஓடாம நின்று போச்சுப்பா. நீ வந்து பார்த்தாதான் என்னான்னு தெரியும். வரியா? சரி சரி, வா வா வா. எப்படி ஓட வைக்கிறது?
ஏன் இந்த ஃபேன் நிறைய கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்கும் போலயே.
ஆ, கோல்டு மெடலா?
ஆ,
எனக்கு தெரியாம எப்படி இந்த ஃபேன் பை கோல்டு மெடல் வாங்க? நீ என்ன பேசிட்டு இருக்க அர்த்தம் பொருத்தம் இல்லாம?
நீங்க தானே இப்ப சொன்னீங்க
என்ன சொன்னேன்?
ஃபேன் நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு இப்ப நின்றுச்சுன்னு. அப்ப நிறைய இப்ப நம்ம டிவில எல்லாம் பாக்குறோம்ல, ஓட்டப்போட்டியில ஜெயிச்சாங்கன்னா நிறைய கோல்டு மெடல்லாம் தராங்க. அது மாதிரி இந்த ஃபேனுக்கும் நிறைய கொடுத்துருப்பாங்க. அதை நம்பி தானே நீங்க வாங்குனீங்க. இப்ப நின்னு போச்சு உங்க வீட்டுக்கு வந்ததுமே.
அப்படியா? எப்படி இவ்வளவு விஞ்ஞானியா உங்க அப்பா உங்க அத்தா பெத்து விட்டு போனாங்க?
பாத்தீங்களா எனக்கு எவ்வளவு அறிவுன்னு நான் அப்பப்போ சொல்லுவேன். வீட்டுக்காருக்கு கூட அந்த இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது.
ஆ, நம்பிட்டேன். ஏண்டி, எட்டு நாளா அந்த ஃபேனு சுத்த மாட்டேங்குது, காத்து வரல, அதை பத்தி தான் நான் பேசிட்டு இருந்தேன். மெக்கானிக் ஃபோன் பண்ணி உடனே ஓடுது, அங்க போச்சா இங்க போச்சா, அந்த தெருவுக்கு போச்சா இந்த தெருவுக்கு போச்சான்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
இப்படி டான்ஸ் ஆடுறதை விட்டுட்டு முதல்ல அந்த ஃபேன் சுத்த மாட்டீங்கன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. மெக்கானிக்கு ஃபோன் போட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னீங்க. அதை நம்பி நான் கேட்டேன். என் அறிவு நல்லா தான் இருக்கு, உங்களுக்கு தான் நல்லா இல்லை போல அறிவு.
ஐயோ, இந்த வீட்டுல நம்ம எதுவுமே பேச முடியாது. எப்படி பேசினாலும் குதர்க்கமா பேசுறாங்க. என்னதான் பண்றதுன்னு தெரியல.
வீட்டை விட்டு ஓடிருங்க.
நான் ஓடவா? கோல்டு மெடல் வாங்கவா?
ஆ.
வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து தாரேன், நல்லா கழுத்துல போட்டுக்கிருவ. போடி.